Haniris Kitchen.
Hello friends, welcome back to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா மீன் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து மீன் கிடச்சங்காட்டி வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு மீன் செய்ய போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். பாதியை வந்து பொரிக்கிறதுக்காக எடுத்து மசாலா போட போகிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், இதனால நல்லாவே கழுவியாச்சு. இப்போ வந்து கழுவுனதுக்கு பின்னாடி தனியாக இது வந்து பாருங்கள், இதெல்லாம் குழம்புல போடுறதுக்கு, அதனால இது தண்ணியிலே இருக்கட்டும். இதை வந்து நல்லா தண்ணியை வடிகட்டியாச்சு. இப்போ இதுக்கு மசாலா போட்டு ஊற வச்சிடலாம். குழம்பு மீனுக்கு தனியாக வச்சாச்சு. இப்போ பொரிச்ச மீனுக்கு வந்து இந்த துண்டுகள் எல்லாத்தையுமே போட்டுட்டு இது கூட நம்ம பாருங்கள், இதில் நான் வந்து பூண்டு, வெங்காயம் ஒன்றே ஒன்று, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சமாக மிளகுத்தூள் அல்லது மிளகு ரெண்டுமே போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். அது கூடவே மிளகா மிளகாய் தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை எடுத்து இது கூட போட்டு நல்லா பெரட்டி வச்சுட்டேன். இது கூட மஞ்சத்தூள் கண்டிப்பாக சேருங்க. மஞ்சத்தூள் சேர்க்கும் போது ரொம்பவே ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், அந்த மீனோட கலரும் நல்லாயிருக்கும். ஸோ மிளகுத்தூள், மிளகா மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், பூண்டு, ஒரே ஒரு வெங்காயம், இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி இதில் நம்ம போட்டு நல்லா வந்து தடவி வச்சுட்டோம். இந்த மீன் நல்லா ஊறட்டும். அதுங்கள நம்ம குழம்பு மீனுக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறது அரைச்சி விட்ட மீன் குழம்பு, அதாவது அரைச்சி செய்கிற ஒரு மீன் குழம்பு. பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இது.
இப்போ
நம்ம குழம்பு மீனுக்கு தேவையான மசாலாவை வட வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஒரு பேனில். இதில் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சீரகம் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமை அடுப்பு வச்சுக்கோங்க. இதில் வந்து ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு கொ கொத்தமல்லியை துவிக்கிறேன். நான் வந்து முழு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்படி செய்யும்போது ரொம்பவே வாசமாக இருக்கும் மீன் குழம்பு. அரைச்சி முடிச்சோன்னா உங்களுக்கே வாசம் தெரியும். இதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. முழு பூண்டு பத்து பல் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டுட்டு, சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் க டேஸ்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே வறுத்துட்டு நல்லா வறுக்க விடுங்க. நல்லா வறுபடட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து இதை வறுத்துக்கோங்க. கொத்தமல்லியோட வாசம் முழு கொத்தமல்லி போடும்போது ரொம்பவே அதிகமாக இருக்கும்.
அவ்வளோதான், இதை நம்ம வந்து வதக்கியாச்சு. இது கூடவே நம்ம வந்து தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். கட் பண்ணி போட்டுட்டோம்னா ஈஸியாக வதங்கிரும். ஸோ நான் இப்போ வந்து கட் பண்ணி தான் போட போகிறோம். தக்காளி வந்து ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ஒரு லைட்டாக ஒரு ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்குனாவே போதும். ரொம்ப நசுங்குற அளவுக்கு வதக்க வேணாம். ஒரு மூணு தக்காளி பக்கமாக போட்டுக்கோங்க. புளியை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற வைங்க. நான் ஒரு எலுமிச்சை அளவு ஊற வச்சுருக்கேன் புளியை. அது நல்லா ஊறினதுக்கு பின்னாடி அதை நான் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வதங்கினோன்னா அடுப்பு ஆஃப் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்தும் போது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்தணும். இல்லை வரமிளகாய் சேர்த்துறீங்க அப்படின்னா நீங்கள் கொத்தமல்லி போடும் போது சேர்த்துக்கலாம். அப்படி மிளகாய் போட்டு வறுக்கும் போது நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து நெடில் ஏற்படாது. இது அவ்வளோதாங்க. நம்ம இதை ஆற விட்டுக்கலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். அதுங்குள்ளே நான் வந்து தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை மூடி பெரிய தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே ஆறிடுச்சு. இதை போட்டுட்டு இந்த மசாலா கூடயே நம்ம தேங்காவையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காவும் இந்த மசாலாவும் நல்லா நைஸாக அரையிற அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், சூப்பராக நைஸாக அரைச்சிருக்கு. தேங்காய் ரொம்பவே நல்லா அரைக்கணும். அது கூடவே இந்த மசாலாவும் சேர்ந்து அரைக்கும் போது நல்லாயிருக்கும். புளி தண்ணியும் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து பு இந்த மீன் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் எச்சா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெயை கொஞ்சம் எச்சா ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கு பின்னாடி எண்ணெய் நல்லா காயிட்டும். நம்ம அதுங்குள்ள ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் சீரகத்தை போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலையை சேர்த்தும் போது ரொம்பவே டேஸ்ட்டு கிடைக்கும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புல நீங்கள் வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை செய்யுங்க. நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். ரொம்ப கலர் தூக்கி கொடுக்கும். ஆனால் நான் இப்போ மிளகாய்த்தூள் போடலை. ஏன்னா அதுலேயே நான் எச்சா மிளகாய்த்தூள்லாம் போட்டு அரைச்சிட்டேன். ஸோ நான் இப்போ இப்படியே வந்து அந்த அரைச்ச விழுதை மட்டும் சேர்த்துக்க போகிறேன். நல்லா பாருங்கள், வெங்காயம் நல்லா அரைச்சதுக்கு பின்னாடி நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி அந்த அரைச்சி வச்சுருக்க விழுதை தூக்கி அப்படியே இந்த வெங்காயத்து கூட கொட்டிடணும் நம்ம. பாருங்கள், இன்னும் நல்லாவே வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுது இருக்குங்களா, மசாலா தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இது கூட கலந்துக்கலாம்.
இது கூடயே நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்தி தான் அரைச்சிருக்கிறோம். அப்படி இல்லைன்னா மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஊற்றி போட்டுக்கோங்க. நல்லெண்ணெயில் வந்து இதை தாளிக்கும் போது ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கன்சிஸ்டன்சி கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அதை ஊற்றிட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப குழம்பா வேணும்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. இது ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதி வரப்போ கொஞ்சம் தண்ணி சுண்டிரும். ஸோ இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா சரியாக இருக்கும். இந்த ஜாரில் இருக்கிறதெல்லாம் கழுவி தண்ணி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குது. இதை நம்ம வந்து இன்னும் சுண்ட வச்சோம்னா இன்னும் கொஞ்சமே தண்ணி வந்து கம்மியாயிரும். ஸோ அதனால் நம்ம இப்போ தண்ணியை சேர்த்துக்கிட்டோம். இப்போ நல்லா கொதிக்க விட போகிறோம் இதை. இதுதான் அரைச்சி விட்ட மீன் குழம்பு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வந்து மீன் பீஸ் போடுறேன். நீங்கள் முழு மீனாக கிடச்சிதுன்னா போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் முழு மீனாக வந்து நீங்கள் மத்தி மீன் போடலாம். அப்படி இல்லை ஜிலேபி மீன் சின்ன மீன் இருக்குல்ல, அதை முழுசாக போட்டிங்கனாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த மீன் பீஸை வந்து இப்போ போட போகிறதில்ல. இப்போ போட்டோம்னா ஃபுல்லாக கரைஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்து கொஞ்சமாக தண்ணி வற்றுனோன்னே நம்ம இப்போ மீன் பீஸ்கள் எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். மீன் மண்டையை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா மற்ற எல்லா பீஸையும் போட்டுக்கலாம். இப்போ மீன் பீஸ் எல்லாத்தையுமே நம்ம போட்டு முடித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை கண்டிப்பாக ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் வந்து பற்றிருக்கக்கூடாது. நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அந்த தணலே தான் அது கொதிக்குது. பாருங்கள், எல்லா மீன் பீஸும் நம்ம போட்டதுக்கு பின்னாடி ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ அதுவே கொதிச்சிட்ருக்கு. இந்த கொதி இந்த வந்து சூட்லேயே வந்து மீன் வெந்துடும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து அடுப்பை எரிச்சிங்க அப்படின்னா மீனெல்லாம் கரைஞ்சி போயிடும். ஸோ இப்போ நம்ம கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொத்தமல்லி இலைகள் மேலாப்பில் தூவினோம்னா ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும், ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த பக்கமாக ஒரு பேனில் எண்ணெய் கொஞ்சமாக காய விட்டுருக்கோம். இந்த எண்ணெயில் வந்து இந்த மசாலா தடவின மீன் எல்லாத்தையும் பொரிச்சுக்கலாம். இப்போ மசாலா தடவின மீனில் கொஞ்சம் கூட மசாலா பிரிஞ்சு வராது. ஏன்னா நல்லாவே மசாலா வந்து ஒட்டி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் மசாலா போட்டிங்கன்னா உங்களுக்கும் மசாலா பிரிஞ்சு தனியாக வராது. இது கூட நம்ம என்ன ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் சேர்த்த போகிறதில்ல. வெறும் மசாலா பூண்டு மட்டும் தான் போட்டிருக்கோம். மிளகுத்தூள் போட்டிருக்கங்காட்டி சளிக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. கோல்டு இருக்கவங்கெல்லாம் இதை நல்லா சாப்பிட்லாம். மிளகுத்தூள் போட்டிருக்கங்காட்டி ரொம்பவே நல்லது.
இந்த மாதிரி குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கு நல்லா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். மீன் குழம்போட மண்டை சூப்பர் தான் டேஸ்ட். இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது குழந்தைங்க சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. மீனும் பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. அதனுடைய மசாலா கொஞ்சம் கூட கீழே இறங்கலை, எல்லாமே நல்லா ஒட்டி இருக்குது பாருங்கள். அதில் வெறும் மிளகாய் தூளோட இது மட்டும் தான் இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு சாப்பாடு வச்சு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த வீக் இந்த மாதிரி மீன் குழம்பும் மீனும் நீங்களும் பொரிச்சு சாப்பிடுங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.
ஹைடி பப்பா.